Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட பிப்ரவரி பதினேழு மண்டே எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. அன்புக்கு ஒரு உண்மை தெரிஞ்சிருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க அம்மா இறந்ததுக்கு காரணமே ராஜேஸ்வரி தான் அப்படிங்கிறது. கார் கண்ணாடியை உட அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து அவங்க அது காருக்குள்ளே வந்து ஒரு ப்ரெக்னென்ட் லேடி இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் வந்து அது ஒரு க்ரைம் தான். அவங்க அம்மா இறந்ததுக்கு காரணம் வந்து ராஜி தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இதுக்கப்புறமா அவங்க பழி வாங்கணும்னு நினைக்கிறது அவங்க அம்மாவுக்கானதா அப்படிங்கிறது மாறிடும். ஆனால் வந்து பழி வாங்குவாளா அப்படின்னா, இவங்க கட்சியில் இருக்கிறாங்கல்ல, எம்எல்ஏ சீட்டு இப்படிலாம் போகிறாங்கல்ல, அந்த எம்எல்ஏ பதவியை வந்து இவ வாங்குவா அப்படிங்கிறது தான் வந்து இந்த கதையோட போக்காவே இருக்குது. அதாவது அவங்கள ஒரு உச்சத்தில் ஏறி உட்கார வச்சுட்டு அங்கேருந்து கீழே தள்ளிட்டு இவ மேலே ஏறி உட்காரணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் வந்து இந்த ஒரு கதை நகர்ந்து கொண்டு இருக்குது. ஸோ எப்படி இருக்க போகுது அடுத்தடுத்து அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ உண்மை தெரிஞ்சிருச்சுல, இவ்வளோ நாளாக வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தவருக்கு வந்து, அதாவது ராஜியை வந்து ஒரு போஸ்டிங்கில் உட்கார வைக்கணும், எம்எல்ஏவாக வந்து ஆக்கணும் அப்படின்ட்டு கொஞ்சம் ஏதோ ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தால, இதுக்கப்புறமா அவள் சுத்தமாக பண்ண மாட்டா அப்படிங்கிறது தான் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்டேல சொல்லிட்டு வந்தால. ஒரு மக்கள் இயக்கம் மாதிரி வந்து ஒரு அமைப்பு இருக்கிறாங்க. அவங்க வந்து ஹெல்ப்லாம் பண்ணலாம்னு நினச்சிருந்தாங்க. ஆனால் வந்து இந்த ஒரு பிஹேவியர்னால வந்து ப- இதுக்கப்புறம் ஹெல்ப் பண்ண மாட்டா அப்படிங்கிறதா தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா அடுத்தடுத்த எபிசோடு எப்படி இருக்க போகுது. இதெல்லாம் தாண்டி ஹெல்ப் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்கிறேன். ஸோ மே மேபி அப்படி இருக்கலாம் அப்படி மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.